இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜேயும் விஜே பார்வதியும் சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரம்யா வந்து என்ன அந்த ஒரு பிளேட்டை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ வந்து இல்லை வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா ஒரு ஒருத்தருக்காக பண்ணால் தான் மிச்சம் எதாவது இருந்ததுன்னா ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்கிறாரு. அதுக்கு வந்து ரம்யா வந்து ஓவராக டென்ஷன் ஆகிட்டு அவங்க வந்து இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. வேண்டான்ட்டு போனோடனே எஃப்ஜே அதுக்கு மேலே கத்திடுவார். ஏன்னா பாவம் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பயங்கர வேலை, மார்னிங்லேருந்து தனியாக வேலை பார்க்குறாங்க. அப்போ வந்து அதர்ஸ் வந்து ஓகே இது பண்ணலாம், அவங்கள இரிட்டேட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். பட் அது ஒரு லிமிட்டோடு வச்சுக்கணும். ஏன்னா இவ்வளோ நேரம் வேலை பார்த்துருக்காங்க ரெண்டு பேரும், தேவையில்லாமல் ப்ரொவோக் பண்ணாமல் இருந்திருக்கலாம் அந்த இடத்துல ரம்யா. ஏன்னா ரம்யா எதுவுமே சாப்பிடாமலும் இல்லை, அவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸோ ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டாங்க லைஃப்பில். அதுக்கப்புறம் வந்து இல்லை எனக்கு அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்ட் கேட்குறாங்க. கேட்ட உடனே ச இவருக்கும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. பின்னாடி இருந்து எல்லாருமே வந்து சொரிஞ்சு விட்டுட்ருக்கீங்க, பின்னாடி இருந்து எல்லாருமே வந்து தேவையில்லாமல் மூட்டி விட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஓவராக வார்த்தையை விட்டுட்டு எஃப்ஜே அந்த இடத்துலேருந்து கோவப்பட்டு போயிடுறாரு. இப்போ வந்து ஃபோர்த் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டம் பண்ணி கடைசி வந்து எஃப்ஜே போய் சாரி கேட்டுடுறாரு. ஏன்னா சாரி கேட்கலைன்னா இந்த ஹாஸ்டல் டீம் வந்து நாளைக்கு வந்து தோற்றுரும், அப்புறம் அது வந்து ஏதாச்சும் ஒரு பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா ஒரு வேளை டைரக்ட் நாமினேஷனாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பவர் பிக் பாஸ் கொடுப்பாரு, அந்த டீம் ஜெயிச்சிருச்சுன்னா ஒரு வேளை அவங்க கேப்டன்சி டாஸ்கில் பங் பங்கேற்கலாம் அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க இறங்கி வந்து தான் ஆகணும். இப்போ நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் போய்கிட்டு லைவ்ல. கடைசியான ஃபோர்த் ப்ரமோவில் வந்து எஃப்ஜே வந்து சாரி கேட்டுடுறாரு. அவங்க சாரி அக்செப்டடுன்னு சொல்லிடுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ப்ரொவோக் பண்ணலாம், இரிட்டேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. பட் இது கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபன்னாக பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியலை, கொஞ்சம் ஓவராக போகிற மாதிரி இருக்குது. ஒரு சாப்பாடு பரிமாறுறதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ நேரம் இருந்து சமைச்சிட்டு பரிமாறிட்டு இருக்கிறவங்க செம்ம கடுப்பில் இருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.